நண்பர்களே, சுவையான பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்குவோம். அதில் சிறிது கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடணும். பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும், பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு ரெண்டு பல் போட்டுக்கோங்க அரிஞ்சி. பச்சை மிளகா ஒரு ரெண்டு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணது இதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு தக்காளி அதை எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை இதில் போட்டுக்குவோம். போட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. ஓரளவுக்கு நார்மலாக வதங்கினா போதும். இப்போது பாஸ்தாவை ஒரு க ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் நல்லா வேக விடணும். நறுக்கி வச்சுருக்கிற கேரட்டும் நான் இதுலேயே போட்டு வேக விட்டுட்டேன், கொஞ்சம் நறுக்கு பதமாக இருக்கும்ன்ட்டு. இப்போ வந்து அதை வந்து இப்போ ஒரு வடித்தட்டில் கொட்டி வச்சுருக்கேன். இப்போது தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கி விடணும். இது பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இதோட கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. சும்மா கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஏன்னா பச்சை மிளகாய் ஏற்கனவே இதில் போட்டிருக்கேன். இதனோட கொத்தமல்லி தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள் இதோட போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதங்க விடுங்க. நல்லா கிளறி விடணும். இதோட இதோட கொஞ்சம் புதினா சாய்ஸும் தக்காளி சாய்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வைத்த பாஸ்தாவை இதில் போட போகிறோம். கொஞ்சம் நல்லா வேக நல்லா கிளறி வச்சுக்கணும். இதோட நல்லா கிளறிட்டு உங்களுக்கு மஞ்சள் பொடி வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா போடாமல் இருக்கலாம். நான் சிறிது மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இதை அப்படியே கிளறி விடுங்க. இது அதிகம் வெந்ததுனால அதிகம் வேக விடக்கூடாது. அந்த மஞ்சள் வாடை போகிற அளவுக்கு வேக விடுங்க. இப்போ இதுக்கு தேவைக்கு ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் தேவைக்கேற்ப உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடணும்.
இது உடையாமல் அப்படி கிளறுங்க. இப்போது கிள்ளி வச்சிருக்கிற கொத்தமல்லி தூளை இதோட சேர்த்துக்கலாம். இந்த கொத்தமல்லி தூளை இதுலேயே தூவி விட்டு கொஞ்சமாக கிளறி விடுங்க. அப்படிதான் இது மணமாக இருக்கும் இந்த கொத்தமல்லி தூள் கொத்தமல்லி தழை போட்டோம்னா. இப்போது உங்களுக்கு சுவையான பாஸ்தா ரெசிபி ரெடி ஆயிடுச்சு.